பல்கலைக்கழகத்தில் தங்கப்பதக்கம், ஐடி நிறுவனத்தில் நல்ல வேலை, மாதம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் என மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக இருந்த கவின் வேறு சாதி பெண்ணை காதலித்ததற்காக கூலிப்படை பாணியில் மிளகாய் பொடி தூவி சாதி ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். யார் இந்த கவின்? இந்த படுகொலையின் பின்னணி என்ன? தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலத்தைச் சேர்ந்த இருபத்தாறு வயதான கவின் செல்வ கணேஷ் பொறியியல் பட்டதாரி. இவரின் அப்பா விவசாயி, தாய் பள்ளி ஆசிரியை. படிப்பில் சிறந்து விளங்கியதற்காக தங்கப்பதக்கம் பெற்ற கவினுக்கு பட்டப்படிப்பு முடித்ததும் சென்னையில் உள்ள பிரபல ஐடி நிறுவனத்தில் பணிவாய்ப்பு கிடைத்திருக்கிறது. மாதம் ஒரு லட்சம் ரூபாய் வரை அவர் சம்பளமாக பெற்று வந்ததாக அவரின் நண்பர்கள் தெரிவிக்கின்றனர். கல்வியை கொண்டு தான் முன்னேறுவது மட்டுமின்றி சக மாணவர்களுக்கும் கவின் உதவக்கூடியவர் என அவரது ஆசிரியர்கள் அவரை நினைவு கூறுகின்றனர். பள்ளி பருவத்தில் நட்பான காவல்துறை குடும்பத்தைச் சேர்ந்த பெண்ணை கவின் காதலித்ததாக கூறப்படுகிறது. கல்வி வேலையில் சிறந்த நிலையில் இருந்தாலும் வேறு சாதியைச் சேர்ந்தவர் என்ற ஒரே காரணத்திற்காக கவினை அவரது காதலியின் வீட்டில் எச்சரித்துள்ளனர். தனக்கு வந்த மிரட்டல்கள் குறித்து தனது சகோதரரிடம் பகிர்ந்து கொண்ட கவின் அதை பொருட்படுத்தவில்லை. இந்த நிலையில்தான் கடந்த ஞாயிற்றுக்கிழமை காதலியின் சகோதரரான சுர்ஜித் தனது பெற்றோர்கள் நேரில் பேச விருப்பப்படுகிறார்கள் என தந்திரமாக பேசி கவினை தனியாக அழைத்துச் சென்றிருக்கிறார். அடுத்த சில நிமிடங்களில் கூலிப்படை பாணியில் கவினை தப்பிக்க விடாமல் அவரின் மீது மிளகாய் பொடி தூவி நிலைகுலைய வைத்து தாயின் கண்ணெதிரே சரமாரியாக வெட்டி படுகொலை செய்திருக்கிறார். தற்போது வரை கவினின் உடலை பெற்றுக்கொள்ள மறுத்து வரும் அவரின் பெற்றோர் இந்த படுகொலைக்கு நீதி கிடைக்கும் வரை உடலை வாங்க மாட்டோம் என போராடி வருகின்றனர்.